வணக்கம். இன்பத்தேன்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? இனிமேல் எனக்கு கோபம் வராது, சொல். உங்களுக்கு அந்த சமயத்தில் அப்படி மூக்குக்கு மேல் கோபம் வரும், சரிதான். ஆனால் குழந்தைகள் எதிரில் நான் பொய் சொல்வது போல் பேசியது சரியல்ல. அவர்களுக்கு எப்படி என்னிடம் நம்பிக்கை இருக்கும்? அப்பா வேறு அம்மா வேறு என்ற எண்ணம் குழந்தைகளுக்கு இருந்தால் பிறகு நீங்களும் வளர்க்க முடியாது, நானும் வளர்க்க முடியாது. தாயன்பு என்பது தங்களுக்கு கிட்டாத பொருள் என்ற எண்ணம் அக்குழந்தை உள்ளங்களிலே ஊன்றிவிட்டால் பிறகு அவர்கள் நரம்பிலே பலமே இல்லாத சுத்த கோழைகளாகி விடுவார்கள். சரி பத்மா, குழந்தைகள் விஷயத்தில் நான் குறுக்கிடவில்லை, சரிதானே? அப்படி சொல்லவில்லை. அவர்களுக்கு நான் ஒன்றும் கெடுதல் செய்ய மாட்டேன் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த சிறு உதவியும் செய்ய நான் இருக்கிறேன் என்பதையும் அவர்கள் உணர வேண்டும். குழந்தைகளை வளர்ப்பதற்காக வைத்திருக்கும் தாதி போல் என்னை கருதினால் அவர்கள் வாழ்க்கையும் நிலையற்று போய்விடும். எனக்கும் சுகம் என்பதை காண முடியாது. மொத்த பலன் உங்களுக்கு நரகம்தான். முதலில் உங்களுக்கு என்னிடத்தில் நம்பிக்கை வேண்டும். நான் வேறு, சுபத்ரா வேறு. அவள் இடத்தில் என்னை சரித்தட்டி போட வேண்டும் என்ற எண்ணமே வேண்டாம். இந்த வாத்தியார்மார்களையே கல்யாணம் செய்து கொள்ளக்கூடாது. எடுத்ததற்கெல்லாம் ஒரு சின்ன பிரசங்கம் என்றான் பாலகிருஷ்ணன். இருவரும் சிரித்தார்கள். ஆனால் தன்னை அணைத்திருந்த கையின் ஸ்பரிசத்தில் தன் கணவன் தன்னுடன் ஒத்து வாழ சம்மதித்து விட்டான் என்று உணர்ந்தாள் பத்மாவதி. வீட்டின் பக்கம் கண்களை ஓட்டினாள் அவள். குழந்தைகள் படுத்திருந்த இடத்தில் விளக்கு போடப்பட்டிருந்தது. அவள் எழுந்து விட்டாள். குழந்தைகள் விழித்து கொண்டு விட்டார்கள் போல் இருக்கிறது, நாம் போவோம் வாருங்கள் என்று கூறியவாறு அவள் வேகமாக வீட்டை நோக்கி நடந்தாள். சித்தி சித்தி என்று ஓவென்று அழுது கொண்டிருந்தான் ராஜா. அப்பொழுதுதான் காவேரி கண்களை பிரிக்க முடியாமல் விழித்து கொண்டு தம்பியிடம் வந்திருந்தாள். அதற்குள் பத்மாவதி உள்ளே போய்விட்டாள். ராஜாவை மார்பில் சாய்த்து கொண்டு மெல்ல தட்டி தூங்கப்படுத்த முயன்றாள். எங்க சித்தி போயிருந்தாய் என்று தூக்கத்தோடு கரகரத்த குரலில் கேட்டாள் காவேரி. வெளியில் நிலா வெளிச்சம், குளம் வரை நடந்துவிட்டு வந்தோம். நீ விழித்து கொண்டாயா என்ன? பயந்து விட்டாயா? ஏனடி கண்ணே என்று பத்மாவதி பரிவுடன் கூறினாள். இல்லை இல்லை, ராஜா அழுதவுடன் தான் விழித்து கொண்டேன். சரி படுத்துக்கொள் என்று கூறிவிட்டு விளக்கை அணையுங்கள் என்று கணவனுக்கு ஆணையிட்டாள் பத்மாவதி. காவேரி உடனே அங்கேயே படுத்துக்கொண்டு தூங்கிவிட்டாள். பாலகிருஷ்ணன் பத்மாவதியின் அருகில் படுத்துக்கொண்டான். உங்கள் அறையில் போய் படுங்கள், இல்லாவிட்டால் காவேரி பக்கத்தில் படுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு அவள் தூங்குவதற்கு ஆயத்தமானாள்.
அப்பா அருகில் படுத்திருப்பதை உணர்ந்த காவேரி அவன் கையை எடுத்து தன் கைக்குள் வைத்து கொண்டாள். ராஜாவும் அன்னையின் அணைப்பில் உறங்கிவிட்டான். பாலகிருஷ்ணனுக்கு எளிதில் உறக்கம் வரவில்லை. ஆனால் பத்மாவதி தூங்கிவிட்டதன் அடையாளமாக அவள் ராஜாவை தட்டும் சத்தம் நின்றுவிட்டது. சற்று நேரத்திற்கெல்லாம் வாரிஜா விழித்து கொண்டாள். சித்தி, துணை வாயேன் என்று அவள் பத்மாவதியை எழுப்பினாள். வருகிறேன் என்று குரல் கொடுத்து கொண்டே பத்மாவதி மெதுவாக எழுந்து வாரிஜாவை அழைத்து கொண்டு போனாள். திரும்பி வந்ததும் அவள் வாரிஜாவை படுக்க வைத்துவிட்டு விளக்கை போட்டு கடிகாரத்தை பார்த்தாள். மணி 1 அடித்து விட்டது. அப்பொழுது கணவன் கண்ணை கொட்டாமல் விழித்து கொண்டு படுத்திருப்பது தெரிந்தது. நீங்கள் எழுந்து குழந்தையுடன் போகக்கூடாது என்று அன்பு ததும்ப சுவாதீனத்துடன் கடிந்தாள் பத்மாவதி. பாலகிருஷ்ணன் பதிலுக்கு பல் தெரிய சிரித்தான். சித்தி, என்கிட்டேயே படுத்துக்கோ என்று வாரிஜா கூறவும் பத்மாவதி அவளை கட்டிக்கொண்டு படுத்தாள். இது சர்வ சகஜமாக எல்லார் வீட்டிலும் நடக்கக்கூடிய சந்தர்ப்பமானாலும் பாலகிருஷ்ணன் வரை வால் நட்சத்திரத்தை கண்டுவிட்டது போல ஆச்சரியத்தை உண்டு பண்ணிற்று. சிறு பெண் பத்மா எவ்வளவு சுலபமாக குடும்ப பாரத்தையும் குழந்தைகள் தொல்லைகளையும் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக நடத்துகிறாள். அவளை கோபித்து கொண்டு வீட்டை விட்டே துரத்திவிட பார்த்தோமே. சற்று யோசியாமல் நம் வாழ்வு, அவள் வாழ்வு, குழந்தைகள் வாழ்வு யாவற்றையும் ஒரே அடியில் பாழாக்க எத்தனித்து விட்டோமே என்று தனக்குள் திரும்ப திரும்ப அவன் யோசனை செய்யலானான். பத்மாவதி மறுபடியும் எழுந்தாள். என்ன பத்து, இந்த ராஜா பொல்லாதவனாக ஆகிவிட்டானா? படுக்கையை நனைத்து விடுகிறான். வாரிஜாவின் பாவாடை கூட நனைந்து விட்டது. காலையில் எழுந்து அவள்தான் என சாதிப்பான், துஷ்ட பயல் என்று அவள் மிக்க அன்போடும் பெருமையோடும் கூறிக்கொண்டாள். பிறகு குழந்தைகளை எடுத்து வேறு வேறு இடத்தில் விட்டுவிட்டு தானும் படுத்தாள். பாலகிருஷ்ணன் எட்டி பத்மாவதியின் கன்னத்தை தடவினான். ராஜா கீறின வடு இருந்தது. ராஜா பொல்லாதவன் தான் என்றான் அவன் மெதுவாக. குழந்தை, அவனுக்கு என்ன தெரியும் என்று அவள் சமாதானம் கூறினாள். இருண்டு இடியும் மின்னலுமாக வந்த இரவு விடியும் போது நிர்மலமாக தேஜோமயமாக சூரியனின் பொன் ஒளியுடன் கழிந்தது. குழந்தைகள் சுறுசுறுப்புடன் எழுந்தார்கள். பத்மாவதி வழக்கம் போல தன் வேலைகளை கவனிக்கலானாள். காவேரி தெளிந்த மனத்துடன் சித்திக்கு உதவி புரிந்தாள். பாலகிருஷ்ணன் அந்த காட்சியே 100 தடவை பார்த்து பார்த்து ரசித்தான். முன்னாள் கோபத்தினால் இந்த அமைதியையும் ஒற்றுமையும் இழந்துவிட இருந்தோமே என்று அவன் பன்முறை நினைத்து கொண்டான். சென்று கொண்டிருந்த வாழ்க்கை பாதையில் ஓர் ஓடை வந்து குறுக்கே பாய்ந்தது. அதன் இரு மருங்கிலும் சக்தி மிகுந்து வழுக்காமல் அந்த தண்ணீரை தாண்டிவிட வேண்டிய சந்தர்ப்பம் வந்துவிட்டது. பத்மாவதி எப்படியோ அந்த கண்டத்தை தாண்டிவிட்டாள். அதன் பயனாக தனக்குள் இருக்கும் சக்தியையும் அவள் ஒருவாறு ஊகித்து கொண்டாள். கணவனிடம் நெருங்கிவிட்ட உணர்ச்சி அவளுக்கு இருமடங்கு சக்தியை அளித்தது. அவள் புதிய மனுஷியாகிவிட்டாள். அன்று கருணா மறுபடியும் வந்தாள். தன் சிநேகிதியின் வாழ்க்கை பாதை எப்படியாகிவிட்டதோ என்ற கவலை இரவெல்லாம் அவளை துன்புறுத்தியது.
பல சந்தேகங்கள் உள்ளத்தை வாட்ட அவள் ஓடோடியும் வந்தாள். பத்மாவதி காவேரிக்கு தலை பின்னிக் கொண்டிருந்தாள். வாரிஜாவுக்கு பாவாடை கட்டி கொண்டிருந்தான் பாலகிருஷ்ணன். ராஜா பத்மாவதியின் முதுகில் தொத்தி தொந்தரவு செய்து கொண்டிருந்தான். இந்த ராஜாவை சற்று கூப்பிடுங்களேன் என்று பத்மாவதி கூறிக்கொண்டிருந்தாள். கருணா உள்ளே நுழையும் போது இந்த அதிகார குரலை கேட்டு வியந்தாள். உங்களுக்கு இந்த ஆபீஸ் இல்லையா என்று கேட்டாள் கருணா. பாலகிருஷ்ணன் சிரித்து கொண்டே எழுந்தான். நீங்கள் இப்படியா பாஸ்கரனை அதிகாரம் செய்கிறீர்கள் என்று கேட்டுவிட்டு அப்பால் நகர்ந்தான். இல்லை, பத்மா பொல்லாதவள்தான் என்று சிரித்து கூறிவிட்டு தன் தோழியின் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். அவள் கண்களில் பெருமிதம் தாண்டவமாடிற்று. பாலகிருஷ்ணன் குடும்பம் ஒரு அழகு குடும்பம் என்று எல்லோரும் பேசிக்கொண்டனர். எப்பொழுதும் வீடு பளபளத்தது. குழந்தைகள் சுகமாகவும் சமத்தாகவும் திகழ்ந்தனர். கணவனும் மனைவியும் ஒருவரோடு ஒருவர் உரிமையுடன் பழகினார்கள். அன்பு கொடி ஒன்று அவர்கள் எல்லோரையும் ஒருங்கே பின்னலிட்டு பிணைத்து வந்தது என்று சொல்லலாம். பாலகிருஷ்ணனின் தாய் தகப்பனார் ஊரிலிருந்து திரும்பி இந்த விஷயங்களை கவனித்து மிகவும் சந்தோஷப்பட்டனர். பத்மாவதிக்கும் பெருமை. பெரியவர்கள் வந்தது அவளுக்கு மிகவும் சௌகரியமாக இருந்தது. கருணா அடிக்கடி வந்து கொண்டிருந்தாள். நந்தினியிடமிருந்து கடிதங்கள் வந்தபடி இருந்தன. கருணா, அன்றைக்கு மட்டும் நீ அப்படி அடித்து பேசாமல் இருந்திருந்தாயோ நான் மாறி இருக்கவே மாட்டேன். அன்று அவ்வளவு மனம் கசந்து விட்டது எனக்கு. படித்தவராக இருந்தால் என்ன என்றெல்லாம் ஒருவித வெறுப்பு. அவரை நம்பித்தானே நாம் இந்த பெரிய பளுவை ஏற்றுக்கொண்டோம். கடைசியில் கேவலம் வயிற்று பிழைப்புக்காக உழைக்கும் வேலைக்காரி போல் ஆகிவிட்டோமே. உன் தாய் கூறியபடி நல்ல உத்தியோகத்தை புறக்கணித்துவிட்டு கேவலம் வாழ்வில் ஒரு பாதுகாப்புக்கா அடிமைத்தனத்தை மேற்கொள்வதா என்றெல்லாம் தீவிரமாக வேலை செய்தது எனது உழைந்த உள்ளம். பிறகு யோசித்து பார்த்தேன். நீ சொல்வது போல் நீயும் உன் குழந்தைகள் பொருட்டு உன் கணவனுடன் மனபேதம் அடைய நேரிடுகிறது. நானும் அதே போல்தான் என் புருஷனிடம் வித்தியாசப்பட்டு விட்டேன். இதில் ஒரே ஒரு குற்றம்தான் இருந்தது. நீயோ நம் குழந்தை ஆயிற்று, நம் கணவன் ஆயிற்று, யாருக்காக யாரை விடுவது என்று நினைத்து மேலே நடப்பதை பார்த்தாய். நானோ அந்த குழந்தைகள் எனக்கு சொந்தமில்லை என்ற மனப்பான்மையினால் பாதிக்கப்பட்டு விட்டேன். எப்படியானால் என்ன பத்மா, நீ சந்தோஷமாக இருக்க தெரிந்து கொண்டு விட்டாய். அன்று இரவெல்லாம் நானும் தூங்கவில்லை என்றாள் கருணா. கருணா, நந்தினி வந்து இப்பொழுது பார்த்தால் என்ன சொல்வாளோ? அவள் பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசையாக இருக்கிறது. அவள் சகலமும் தெரிந்த பேர் வழி. அவளுக்கு ஏனோ இன்னமும் கல்யாணமாகவில்லையே.
அவள் கதை உனக்கு தெரியாதா? அவளுடைய அத்தான் ஒருவன் இருக்கிறான். அவனையேதான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்கிறாள் இவள். அவனும் இவளையே நினைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவர்கள் ஜாதகங்களில் பொருத்தம் இல்லையோ என்னவோ, ஏதோ ஒரு விதமான தடங்களின் பயனாக இரண்டு பேருமே கல்யாணம் இல்லாமல் இருக்கிறார்கள். மிகவும் வேடிக்கையாக இருக்கிறதே. அதுதான் போலிருக்கிறது. ஒரு நாள் அவள் சொன்னாள், தான் மனமுடைந்து இருந்ததாகவும் உன் தாய் அவளை காப்பாற்றியதாகவும் சொன்னாள். ஆமாம், அதுவும் என்ன, அவர்கள் பெற்றோர்கள் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவது என்று நிச்சயித்து தங்கள் மன சாந்திக்காக ஏதோ பரிகாரம் செய்துவிட்டு விவாகத்திற்கு ஏற்பாடு செய்தார்கள். நிச்சயதாம்பூலத்தன்றைக்கு அவன் திடீரென்று மூர்ச்சையாக கீழே விழுந்து விட்டான். எல்லோருக்கும் நடுக்கமாகிவிட்டது. தன்னால் தான் எல்லோருக்கும் கஷ்டம் என்ற உணர்ச்சி அவளுக்கு. நரம்பு தளர்ச்சியுடன் 6 மாசம் படுக்கையில் இருந்தாள். பிறகு இருவரும் விவாகமே இல்லாமல் இதே போல் நண்பர்களாகவே இருந்துவிட தீர்மானித்து விட்டார்கள் என்று சொல்லி நந்தினியின் கதையை முடித்தாள் கருணா. நந்தினியின் மன உறுதிதான் என்ன? அவளிடம் போய் நான் மூக்கால் அழ இருந்தேனே என்றாள் பத்மாவதி. அதற்குத்தான் சொன்னேன், அவளிடம் போய் பலவீனத்தை காண்பித்துக் கொள்ள வேண்டாம் என்று. கருணாவின் ஆழ்ந்த நட்பின் உண்மை தரம் பத்மாவதியின் உள்ளத்தை தொட்டது. பத்மா, நான் சொல்கிறேனே என்று நினைக்காதே. நீ ஒரு தரம் என் அம்மாவை பார்த்துவிட்டு வா. இன்று வா என் என்னோடு என்று அழைத்தாள் கருணா. நாகரத்தினத்தை பார்த்த இரண்டொரு சந்தர்ப்பங்களில் அவள் எதையும் திரஸ்காரமாகவோ வேடிக்கையாகவோ பேசியது பத்மாவதிக்கு பிடிக்கவில்லை. எதிலுமே ஒரு ஆழ்ந்த கருத்து கிடையாது போல் தட்டி விடுவது அவளுக்கு சரியாகப்படவில்லை. ஆகையால் கருணாவின் பேச்சை அவள் அதிகமாக கவனிக்கவில்லை. ஆனால் கருணா விடவில்லை. பத்மா, நான் சொல்வதைத்தான் ஒரு முறை கேளேன். என் அம்மா உன்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் என்று கூறி வற்புறுத்தி அவள் பத்மாவதியை தன்னுடன் அழைத்துச் சென்றாள். வீட்டு வாசலில் நாகரத்தினம் நின்று கொண்டிருந்தாள். அவள் இவர்களை கண்டதும் பத்மாவதியை அன்போடு அழைத்துச் சென்று உள்ளே உட்கார வைத்தாள். பத்மாவதிக்கு மட்டும் முள்மேல் இருப்பது போலவே இருந்தது. ஆனால் கருணாவுக்காகவும் மரியாதையை ஒட்டியும் அவள் சிரித்து பேசினாள். அன்று நாகரத்தினம் தினமும் போன்ற நிலையில் இல்லை. அவள் முகம் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருப்பது போல் இருந்தது. என்ன விசேஷம்? லலிதா எங்கே என்று கேட்டாள் கருணா. இந்த பெண்ணுக்கு புத்தி என்பது மருந்துக்கு கூட கிடையாது. மோகனை தூக்கி கொண்டு போயிருக்கிறது பள்ளிக்கூடத்துக்கு, இன்னமும் வரவில்லை. டெலிஃபோன் பண்ணி கேட்டதற்கு ஏதோ குழந்தை ஒன்று தண்ணீர் தொட்டியில் விழுந்து விட்டது, அதை தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் என்றாள் நாகரத்தினம். நம் மோகனா? ஏன் அம்மா அனுப்பினீர்கள்? அவருக்கு தெரிந்தால் என்னை கொன்று விடுவாரே. கருணா பேசி முடிப்பதற்குள் லலிதாவே குழந்தையோடு உள்ளே நுழைந்தாள். என்னடி கழுத, எங்க போன என்று தாய் அதட்டினாள்.
இல்லம்மா, ஒரு பையன் தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்து விட்டான். அதற்கு நீ கூட ஊர்வலம் போனாயோ? போ உள்ளே என்று கத்தினாள் நாகரத்தினம். கருணா தன் மகனை வாங்கி மார்போடு அணைத்து கொண்டாள். போங்கள் அம்மா, நீங்கள் இவனை எதற்கு அனுப்பினீர்கள்? எனக்கு உயிரே இல்லை என்று முனகினாள் அவள். எனக்கு உயிர் இருந்தது, அவளுக்கு இல்லை. பார்த்து கொள்ளமா பத்மா, இத்தனை நேரம் நான் மட்டும் ஊஞ்சல் ஆடிக்கொண்டா இருந்தேன். நீயே பார்த்துக்கொள் இந்த உலகத்தை. என் லலிதா போனது பரவாயில்லையாம், இவள் குழந்தையை அனுப்பியது தப்பாம், அதிலும் எனக்கு கவலை இல்லையாம், இவளுக்குத்தான் அக்கறையாம். எப்படி இருக்கிறது சமாச்சாரம்? இந்த நன்றி கெட்ட உலகத்துல நீ வந்து யாரோ பெற்ற குழந்தைகளை உனக்கே சொந்தம் என்று நிலைநிறுத்த பார்க்கிறாய். உன்னையே நீ ஏமாற்றிக்கொள்ள பார்க்கிறாய். நான் பெற்று வளர்த்த குழந்தைகளே இப்படி இருக்க. அப்புறம் என்ன செய்தி? உன் மூத்தாள் படத்துக்கு தினமும் 108 பிரதட்சணம் செய்றியா என்று கேட்டு சிரிக்க ஆரம்பித்து விட்டாள் நாகரத்தினம். மனத்தில் எவ்வளவு கவலை இருந்திருந்தால் இந்த அம்மாள் அந்த ஒரு கணம் அப்படி சற்று சாதாரணமாக இருந்திருப்பாள். நல்ல பிரகிருதி. இவளுக்கு யாரை பற்றியும் மதிப்போ நல்ல அபிப்பிராயமோ கிடையாதோ? என்னையும் அல்லவா அதேரியப்படுத்துகிறாள். இவளை நான் வேறு பார்க்க வரவில்லையாம். அவள் பெண்ணுக்கு குறை என்று பத்மாவதி தனக்குள்ளேயே எண்ணிக்கொண்டாள். நீ வெகு நன்றாக சமாளித்து கொண்டு அழகாக குடித்தனம் செய்கிறாயாமே என்று நாகரத்தினம் கேட்டாள். பத்மாவதி என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் விழித்தாள். எப்படி பதில் சொன்னால் என்ன கேலி செய்வாளோ என்று யோசித்தபடி பேசாமல் இருந்தாள். இதுவரை நன்றாகத்தான் நடந்துவிட்டது. இப்பொழுதுதான் பெரியவர்கள் வந்திருக்கிறார்கள். ராஜபாட்டையை விட்டு வயற்காட்டு வரப்பின் மேல் நடப்பது போல்தான் இனி வாழ்க்கை. இந்த பக்கம் சற்று சாய்ந்தால் பெரியவர்கள் மனசு கஷ்டப்படும். இது நடுவில் குழந்தைகளை ஜாக்கிரதையாக பாதுகாத்து மனமுடையாமல் செலுத்தி கொண்டு போக வேண்டும் என்று கருணா கூறினாள். நாகரத்தினம் சில வினாடிகள் பத்மாவதியை உற்று கவனித்தாள். நீ என்னதான் சொல், தானாக ஒட்ட வேண்டியதை தண்ணீர் போட்டு ஒட்ட முடியாது. ஒவ்வொரு சந்தர்ப்பமும் ஒட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அன்று இரவு படுத்ததும் பத்மாவதியின் மனம் சஞ்சலத்துடன் அலைந்தது. குழந்தைகளுக்கு துணையாக பாட்டி படுத்துக்கொண்டாள். ராஜா மட்டும் ஒரே பிடிவாதமாக அவள் படுக்கையில் தூங்கினான். பத்மாவதி அவனை அணைத்தபடியே படுத்துக்கொண்டு யோசனையில் ஆழ்ந்தாள். 2 முறை தன்னையும் மீறி பெருமூச்செறிந்தாள். என்ன பத்மா, இன்னமும் தூங்கவில்லை என்று கேட்டுக்கொண்டே கட்டிலில் தலைமாட்டில் இருந்த விளக்கை போட்டான் பாலகிருஷ்ணன். பத்மாவதியின் முகம் வாட்டமாக இருந்தது. என்ன, என்னிடம் சொல் என்றான் அவன் குழைவுடன். ஒன்றுமில்லை. நேற்று கருணா ஒரு வார்த்தை சொன்னாள். என் வாழ்க்கை வரப்பு மேல் நடப்பது போல என்றாள். அது எவ்வளவு நிச்சயம் என்று தோன்றுகிறது. கருணாவுக்கு என்ன வேலை? ஏதாவது அசட்டு பிசட்டு என்று உளறுவாள். நாகரத்னத்தை பார்த்தாயா? எப்பொழுது பார்த்தாலும் ஒரு சிரிப்பு, எதை கண்டாலும் ஒரு மந்தஹாசம். அப்படித்தான் இருக்க வேண்டும்.
பத்மாவதி ஒன்றும் பதில் சொல்லவில்லை. அவள் மனத்திலே புயல் வீசிக் கொண்டிருந்தது. ஏன் பேசாமல் இருக்கிறாய்? பேசுவதற்கு ஒன்றும் தோன்றவில்லை. என் யௌவனத்திற்கும் பொறுப்புக்கும் போராட்டம் தொடங்கிவிட்டது. அதை எப்படி கடக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். பெரிய பிரச்சனை போயேன். இது பார் பத்து, உனக்கு வீட்டு சிக்கல்கள் தொந்தரவு செய்தால் சொல். நான் நந்தினிக்கு ஒரு வரி எழுதினால் அவள் ஓடி வந்து விடுவாள், நொடியில் தீர்த்து வைத்து விடுவாள். சுபத்ராவுக்கு அவள்தான் மந்திரி என்று பாலகிருஷ்ணன் யோஜனை கூறினான். பத்மாவதி யோசித்தாள். நந்தினியின் முன் தான் அதைரியப்படுவதாக காண்பித்துக் கொள்ள அவள் இஷ்டப்படவில்லை. ஆகையால் சட்டென்று சமாளித்து கொண்டு அவள் வேறு விதமாக பேச ஆரம்பித்தாள். சுபத்ரா மகாபலிபுரம் பார்த்திருக்கிறாளோ? அவளா 100 தடவை பார்த்திருப்பாள். வாரத்திற்கு ஒரு முறை எங்காவது போகாவிட்டால் அவள் தலை வெடித்துவிடும். கடைசி பட்சம் சினிமா பார்த்துவிட்டு கடைத்தெரு சுற்றி ராமா கபேயில் பட்சணம் சாப்பிட்டுவிட்டு ஒரு சேர் பாதாம் ஹல்வாவையும் வாங்கி கொண்டுதான் வீடு திரும்புவாள். நான் கடை தெருவே பார்த்ததில்லை என்றாள் பத்மாவதி. உன்னை எல்லா இடங்களுக்கும் கூட்டிக் கொண்டு போகிறேன் என்று வாக்களித்தான் கணவன். வெள்ளம் வர ஆரம்பித்தால் கூட சில சமயம் அதன் ஆதிக்கம் குறைந்து அதிக சேதமில்லாமல் நிதானித்துவிடும். ஆனால் போராட்டம் மூண்டால் மட்டும் உள்ளூர் கலகமாவது இல்லாமல் அடங்காது. பத்மாவதியின் உள்ளத்திலே போராட்டம் மூண்டுவிட்டது. அவள் இளம் வயதும் அதிர்ஷ்டமான நிலைமையும் மன்மதன் போன்ற கணவனும் சேர்ந்து ஒரு புறம் அவள் மனம் புதுமண வாழ்வின் அம்சங்களையும் இன்பங்களையும் விரும்பியது. மறுபுறம் தான் ஏழைமை ஸ்திதியிலிருந்து எழும்பி வந்தது, தன் குடும்ப பாரம், பெரியோர்கள் முன் பணிந்து நடக்க வேண்டிய அவசியம், குழந்தைகளை பராமரிக்கும் பொறுப்பு, இவை ஒருங்கு கூடி அவளை இரண்டாக கிழித்துவிட எத்தனித்தன. அவள் கூடிய மட்டும் எஃகு போல் இப்படியும் வளையாமல் அப்படியும் கோணாமல் நிற்க முயன்றாள். முயற்சி மட்டும் இருந்தால் சில சமயங்களில் போதுவதில்லை, அதற்கு தகுந்த சந்தர்ப்பமும் வேண்டி நிற்கிறது. பத்மாவதி கணவனுடன் கடைக்கு போயிருந்தாள். அவளுக்காக அவன் ஜரிகை பூ வேலை செய்த ஒரு ஜார்ஜெட் புடவையை பொறுக்கி எடுத்தான். குழந்தைகளும் உடன் வந்திருந்தபடியால் அவர்களும் சித்திக்காக வாங்கப்படும் முதல் புடவைக்கு ஏற்ற ரவிக்கையும் கைப்பையும் செருப்பும் தேடுவதில் ஆசையுடன் ஈடுபட்டனர். அன்று மாலை பாலகிருஷ்ணன் அவளை அந்த புடவையை உடுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டான். அவன் வேலையிலிருந்து திரும்பி வரும்போது அலங்காரமாக நிற்க வேண்டும் என்று நினைத்தவனாய் அவள் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு தயாராக இருந்தாள். சித்தி, நீ எப்பொழுது புதுப்புடவை கட்டிக்கொள்ளப் போகிறாய்? நாங்களும் பட்டுப்பாவாடை கட்டிக்கொள்ளவா என்று பெண்கள் கேட்டனர். கட்டிக்கொள்ளுங்கள், அப்புறம் நாம் எல்லோரும் வெளியே போவோம் என்று சொல்லி அவர்களை முதுகில் தட்டி அனுப்பினாள் சித்தி. பாலகிருஷ்ணன் வந்தான். அவன் முகமும் அகமும் மலரும்படி இருந்தது அவன் குடும்பம். பத்மாவதியின் இஷ்டப்படி எல்லோரும் அன்று சினிமாவுக்கு போய்விட்டு வந்தனர். பத்மாவதியின் மனம் குதூகலத்தில் இருந்தது. பத்து, இன்றைக்கு நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய் தெரியுமா என்று அவள் காதருகில் கூறினான் பாலகிருஷ்ணன்.
நாம் எல்லோருமாக சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கொள்ள வேண்டும், என்ன என்று அவள் கொஞ்சுதலாக கேட்டாள். ஆகட்டும், சீக்கிரமே எடுத்து விடுவோம். இல்லாவிட்டால் குடும்பம் பெரிதாகிக் கொண்டே வரும் போல் இருக்கிறது என்றான் அவன் மெதுவாக. பத்மாவதியின் முகம் புதிய சோபையுடன் விளங்கிற்று. நாணத்துடன் அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். உனக்கு பெண் வேண்டுமா பிள்ளை வேண்டுமா என்று கேட்டான் பாலகிருஷ்ணன். ராஜாவுக்கு தம்பிதான் வேண்டும் என்று பதிலளித்துவிட்டு அவள் வேலைகளை கவனிக்க உள்ளே சென்று விட்டாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.